தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் sumathi shree-யின் அன்பு வணக்கம். நான் உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள் பகுதியில நிறைய பரிகாரங்கள், கோவில்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஜாதகத்துல சில பேருக்கு வந்து நிறைய தோஷம் இருக்கும். அவங்களே கேட்பாங்க, அம்மா எங்க ஜாதகத்துல வந்து முன்னோர் சாபம் இருக்குன்னு சொல்றாங்க, முன்னோர் செஞ்ச பாவத்துக்கு நாங்க கர்ம வினையை அனுபவிக்கணும்னு இருக்கு, தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க, இதுக்கு என்னம்மா பண்றது அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அவங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கான கோவில்கள்லாம் சொல்லுவோம். முக்கியமா நான் எப்பவுமே கோவில் பரிகாரம் மட்டும்தான் சொல்லுவேன். நமக்கு எதுக்காக கோவில்களை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா நம்ம நன்மைக்காக தான். உனக்கு இந்த பிரச்சனையா இந்த கோவிலுக்கு போ, இந்த பிரச்சனையா இந்த கோவிலுக்கு போ அப்படின்றதுக்காக தான் நமக்கு கோவில்களெல்லாம் முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க. கோவில்களுக்கு போக முடியாதவங்களுக்கு இப்ப வெளிநாட்டுல இருந்து ஜாதகம் பார்ப்பாங்க, கனடால இருப்பாங்க, நார்வேல இருந்து ஜாதகம் பார்ப்பாங்க, ஸ்வீடன்ல இருந்து ஜாதகம் பார்ப்பாங்க, இத்தாலியில இருந்து ஜாதகம் பார்ப்பாங்க. அவங்க எப்படி கோவில் போக முடியும்? அம்மா நாங்க இருக்கிற ஊர்ல கோவிலே இல்லம்மா அப்படிம்பாங்க. கோவிலுக்கெல்லாம் போகணும்னா நாங்க பக்கத்து ஸ்டேட்டுக்கு போகணும், 4 மணி நேரம் பயணம் பண்ணி போகணும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்முடைய அருளாளர்கள் பாடி கொடுத்த அந்த பாடல்களை சொல்கிற போது நிச்சயமா பதிகம், பாசுரம், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், பாம்பன் சுவாமிகள் பாடி கொடுத்த பாடல்கள் இதெல்லாம் சொல்லும் போது நிச்சயமா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் கண்டிப்பா குறையும். கடவுளை நம்பி நம்பிக்கையோட நீங்க நல்லவங்களா இருந்து, அது ரொம்ப முக்கியம். எப்பவுமே என்னோட பதிவுகள்ல சொல்லுவேன், நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நீங்க நல்லவங்களா இருந்து எனக்கு இந்த தோஷம் குறையணும், இந்த சாபம் போகணும் அப்படின்னு நீங்க மனமாற பிரார்த்தனை செய்கிற போது அது நிச்சயமா நடக்கும். நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குவதற்கு தொடர்ந்து பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களால பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு போக முடியாதுன்னா pradosham அன்றைக்கு அந்த திரையோதசி திதியில தான் pradosham வரும். அது உங்களுக்கு தெரியும்ல, இப்பெல்லாம் கேலண்டர்லயே வந்து pradosham அப்படின்னு போட்டுறாங்க. அந்த நேரத்துல பிரதோஷ நேரத்துல, பிரதோஷ நாள்ல, பிரதோஷ நேரத்துல சாயந்தரம் 4:30 to 6 அந்த நேரத்துல வீட்லயே சிவ பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்க, சிவபுராணம் படிங்க, திருவாசகம் படிங்க, தேவாரம் படிங்க. இது எதுவுமே தெரியாது அப்படின்னா ஓம் நமச்சிவாயன்றதை சொல்லுங்க. பிரதோஷ வழிபாடை தொடர்ந்து செய்கிற போது உங்க ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷம் சாபம் இருந்தாலும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ரொம்ப அழகா திருமூலர் சொன்னார், முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன் யாரு? சிவபெருமான். தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனும் ஆய்வுலன், பொன்னை ஒப்பு ஆகின்ற போதகத்தானே. அவனுக்கு மேல ஒரு தெய்வம் இல்லவே இல்லை. அதனாலதான் தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன்னாரு.
திருமூலர் அவன் தான், அவனுக்கு அப்புறம் தான் மற்றவங்களாம் அப்படின்றதுக்காக சொன்னாரு. அடுத்தவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், தன்னை அப்பாயனில் அப்பனும். நீங்க எனக்கு யாருமே இல்லப்பா, யாரு இருக்கா சொந்தம் பந்தம் நண்பர்கள், யாருதான் எனக்கு உண்மையா இருந்தா, யாரும் இல்லாம இருக்கிறேனே அப்பா அப்படின்னு கூப்பிட்டா கூட நான் இருக்கேன் உனக்கு அப்பாவா அப்படின்னு சிவபெருமான் சொல்வாராம். அதுதான் ரொம்ப அழகா திருமூலர் இந்த பாட்டுல பாடி இருக்கிறார். அவ்வளவு அற்புதமான கருணை மிகுந்த தெய்வம் நம்முடைய சிவபெருமான். பிரதோஷ நாளில் முடிஞ்சா கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அல்லது வீட்டிலேயே பிரதோஷ நேரத்தில் நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்கிற போது உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi shree.
Dim dum da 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 dim da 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 ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.